அத்தியாயம் - முப்பது. சிவகாமி எங்கே? ஆயனர் தன்னோட பழைய அரண்ய வீட்டுக்கு வந்ததுல இருந்து நரக வேதனையை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மலையில இருந்து தவறி விழுந்ததுனால அவரோட கால் எலும்பு முறிஞ்சு போய் அந்த வேதனை அவருக்கு வலியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல சிவகாமியை இழந்துட்டு நிக்கிறதுனால அவருடைய உள்ளம் அளவில்லாத துன்பத்தை அனுபவிச்சிட்டு இருக்கு. ஆயனர் கூட அந்த அரண்ய வீட்டுல அவரோட சகோதரி மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆயனர் உயிரோட இருக்கிறதுக்கே அந்த அம்மா தான் காரணம். ஆயனருக்கு தேவையான சிகிச்சைகள், பணிவிடைகள் அனைத்தையும் அந்த அம்மா ரொம்ப ஸ்ரத்தையோடு பண்றாங்க. இவ்வளவு தூரம் ஸ்ரத்தையோட பண்ணும்போது கூட ஆயனர்கிட்ட அந்த அம்மா கேட்கிற கேள்வி ஆயனரை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துது. அப்படி என்ன கேள்வி கேட்டாங்க? அதானே, சிவகாமி எங்க? இதுதான் அந்த அம்மா கேட்கிற கேள்வி. ஆயனரும் எத்தனையோ விதத்துல பதில சொல்லி பார்த்துட்டாரு. ஆனா அந்த அம்மாக்கு புரியல. ஆனாலும் அந்த அம்மா கேள்வி கேட்கறத நிறுத்தல. மறுபடி மறுபடி சிவகாமி எங்க, சிவகாமி எங்க அப்படி கேட்டுட்டே இருக்காங்க. இந்த கேள்வி ஆயனருக்கு எப்படி இருக்குன்னா, வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. ஏற்கனவே சளுக்க வீரர்கள் கிராமத்தை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கிராம மக்களை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அரண்ய வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய இடமெல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டு கிடக்கு. திடீர் திடீர்னு காட்டுக்கு உள்ள பக்கத்துலயும் தூரத்துலயும் ரொம்ப பேர் கூச்சல் போடுற மாதிரி சத்தம், ஓடுற சத்தம், போர் முழக்கங்கள் கேட்கக்கூடிய சத்தம், அழுகையும் புலம்பலும் சில நேரம் கேட்குது. இதே இது அன்னைக்கு ராத்திரி பாத்தீங்கன்னா திரள் திரளா புகை, அதே நேரத்துல நெருப்பு எரியறதும் சேர்ந்து தெரியுது. இப்போ அந்த இடத்துல போர் நடக்கிறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாகி போச்சு. அதே மாதிரி ஒரு நாள் போர் முரசங்களின் பேரொலியும் போர் வீரர்களின் ஜெயகோஷமும் குதிரைகளும் மனிதர்களும் நடமாடும் சத்தமும் ஆயுதங்கள் ஒன்னோடொன்னு மோதக்கூடிய சத்தமும் இடைவிடாமல் கேட்டுக்கிட்டே இருக்கு. சாயங்காலம் திடீர்னு பாத்தீங்கன்னா அஞ்சாறு வீரர்கள் மேலெல்லாம் ரத்த காயத்தோட அந்த அரண்ய வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. ஓடி வந்தவங்க தண்ணி தண்ணின்னு கேக்குறாங்க. வந்திருக்கிறவங்க பல்லவ வீரர்கள் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆயனர் தாம் படுத்திருந்த இடத்தில் இருந்தே அவர்களை வரவேற்று தாம் பக்கத்துல உட்கார சொல்லி சகோதரிய தண்ணி கொண்டு வர சொல்லி கொடுக்கிறார். பிறகு அவர்கள் எங்கே எப்படி காயமடைந்தனர் அப்படிங்கிறத பத்தி விசாரிக்கிறார். இதென்ன உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா அப்படின்னு அந்த வீரர்கள் ஆச்சரியமா கேக்குறாங்க. ஆயனர் அவங்க கிட்ட தன்னோட முறிஞ்ச காலை காட்டுறாரு. அந்த வீரர்கள் அந்த காலையும் சுத்தி முத்தி உடைஞ்சு கிடக்கக்கூடிய அந்த சிலைகளையும் பார்த்துட்டு சொல்றாங்க, ஐயோ அந்த சளுக்க ராட்சதர்கள் இந்த வீட்டுக்குள்ளேயும் புகுந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் புலிகேசி காஞ்சியை விட்டு போனதுல இருந்து அன்னைக்கு மணிமங்கலத்துக்கு அருகில நடந்த பயங்கரமான சண்டை வரைக்கும் எல்லாத்தையும் விவரமா சொல்றாரு. புலிகேசி கோட்டையிலிருந்து வெளியேறின உடனே தன்னோட சைனியத்தை சிறு சிறு படைகளா பிரிச்சு பல்லவ நாட்டு கிராமங்களை கொளுத்துறதுக்கும் ஜனங்களை இம்சிக்கிறதுக்கும் சிற்பங்களை நாசமாக்குறதுக்கும் சிற்பிகளை அங்கஹீனம் செய்யவும் கட்டளை இட்டுட்டு போயிட்டான். இது தெரிஞ்ச உடனே நம்ம சக்கரவர்த்தி கோட்டைக்குள்ள இருந்த சொற்ப படைகளையும் கூட்டிட்டு நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக புலிகேசி கூட சண்டை போட கிளம்பி போயிட்டாரு.
மணிமங்கலம்ங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல புலிகேசியின் படை வீரர்களும் பல்லவ படை வீரர்களும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. புலிகேசியின் வீரர்கள் எண்ணிக்கையிலையும் ஆயுத பலத்திலையும் அதிகம். ஆனாலும் மகேந்திர சக்கரவர்த்தியே நேரில தலைமை தாங்கினபடியால காஞ்சி வீரர்கள் பிரமாதமா போர் நடத்தினாங்க. ஆனா எதிர்பக்கத்துல அதே மாதிரி வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியே தலைமை வகித்து சண்டையை நடத்தினாரு. ரெண்டு சக்கரவர்த்திகளும் போர்க்களத்துல மத்தியில நேருக்கு நேர் நின்னு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பல்லவ சைனியம் ஏறக்குறைய தோல்வி அடைஞ்ச நிலைமையில கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய குதிரைப்படை ஒண்ணு வரக்கூடிய சத்தம் கேட்டது. ரிஷப கொடியை பார்த்ததுதான் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சொல்றாங்க, இதோ மாமல்லர் வந்து விட்டார் அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மாமல்லரின் குதிரை வீரர்கள் சளுக்கர் படையை இடி போல தாக்குறாங்க. சளுக்க வீரர்கள் செதறி பதறி தெரிச்சு ஓடுறாங்க. இந்த போர்ல மாமல்லர் வந்த உடனே சளுக்க வீரர்கள் தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த அரக்கன் புலிகேசியும் ஓடி போயிடுறான். ஆனா போறச்ச தான் கையில இருந்த சின்ன கத்தி ஒண்ணு மகேந்திர பல்லவர் மீது குறிப்பாத்து வீசிட்டு போயிட்டான். மகேந்திர பல்லவர் தன்னுடைய நினைவை இழந்து தரையில் விழுந்தார். காயமடைந்த பல்லவ வீரர்கள் இந்த முழு விவரத்தையும் ஆயனர்கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. மகேந்திர பல்லவருக்கு மரண காயம் ஏற்பட்டது அப்படிங்கிறத கேட்ட உடனே ஆயனருக்கு துயரம் இன்னும் அதிகமாகுது. ஆனா மாமல்லரும் பரஞ்சோதியும் சளுக்க வீரர்களை தொடர்ந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி அவருக்கு ஆறுதலை கொடுக்குது. அவர் மேலும் நினைக்கிறாரு, சிவகாமிய கண்டிப்பா சிறை மீட்டு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு அவருடைய உள்ளத்துல ஒரு நம்பிக்கை ஏற்படுது. மணிமங்கலம் சண்டை நடந்து ஒரு வாரம் ஆகி போச்சு. ஆயனர் தினந்தோறும் தனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி வந்துராதா அப்படின்னு ஆசையோட காத்திருக்கிறாரு. வாசல்ல ஏதாச்சும் ஒரு சத்தம் கேட்டா போதும், யாரோ இவருக்கு செய்தியோட தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு பரபரப்போடு எந்திரிச்சு உட்காருவாரு. இந்த மாதிரி எத்தனையோ தடவை ஆயனர் ஏமாந்தாச்சு. கடைசியா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உண்மையாகவே ரெண்டு குதிரைகள் அவர் வீட்டு வாசல்ல நெருங்கி வரக்கூடிய சத்தம் கேக்குது. அந்த குதிரைகள் அவர் வீட்டு வாசல்ல தான் நிக்குது அப்படிங்கிறதும் ஆயனருக்கு தெரியுது. சத்தம் அவர் வீட்டு வாசல்ல கேட்ட உடனே ஆயனர் வாசப்படியவே பாக்குறாரு. யார் அந்த வாசப்படி வழியா வரப்போறாங்க அப்படின்னு இமைக்காத கண்களுடனும் துடிதுடித்த நெஞ்சுடனும் அந்த வயதான கிழவர் அந்த வீட்டு வாசலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஆசை வீண் போகல. ஆமா, வந்தது மாமல்லரும் பரஞ்சோதியும் தான். அவங்கள பார்த்த உடனே ஆயனரோட முகத்துல அவ்வளவு ஒரு சந்தோஷம் தெரியுது. ஆனா அவங்க பக்கத்துல வர வர அவரோட முகத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சி மறைய ஆரம்பிக்குது. மாமல்லரோட முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆயனருக்கு தெரிஞ்சிருது, மாமல்லர் அடுத்தால இப்படி ஒரு கேள்வியைத்தான் கேட்க போறாருன்னு. அந்த கேள்வியை அவர் கேட்கறதுக்கு முன்னுக்குட்டி அவர்கிட்ட தான் அந்த கேள்வியை கேட்டுறணும் அப்படின்னு தீர்மானிக்கிறாரு ஆயனர். அந்த கேள்வியை கேட்கவும் செய்யறாரு. பிரபு, என் பொண்ணு சிவகாமி எங்க அப்படின்னு அலறுறாரு ஆயனர். மாமல்லரும் பரஞ்சோதியும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. சிவகாமியை ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருவாங்களா?